முதல்ல எல்லாருக்கும் அன்பான வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா மகிழ்ச்சி ஜெர்மனியில் நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் தமிழ்கனவு நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அருமை தம்பி டிஆர்பி ராஜா அவர்களே ஜெர்மனிக்கான இந்திய தூதரகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு அபிஷேக் துவே உள்ளிட்ட தூதரக அதிகாரிகளே அரசு செயலாளர்கள் அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்களே தாரேஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்திய தமிழ் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே ஜெர்மனி மட்டுமல்ல பல்வேறு ஐரோப்பிய நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் உடன்பிறப்புகளே என்னுடைய துணைவியார் வந்திருக்கிறாங்க கூச்சிக்கூடாது என்னுடைய துணைவியார் துர்காவதி ஸ்டாலின் அவர்களே என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு விடம்பரப்புக்கு வணக்கம் பல்லாயிரம் கிலோமீட்டர்களை கடந்து வேறொரு நாட்டில் நீங்களும் நானும் சந்திக்கிறப்போ ஏற்படுகிற மகிழ்ச்சி தான் உண்மையான தமிழ் பாசம் தமிழின பாசம் இது உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் தமிழன் இருப்பான் தமிழ் குரலை கேட்கலாம்னு சொல்கிற அளவுக்கு உலகெல்லாம் பரவி தன்னோட அறிவால் உழைப்பால் உயர்ந்திருக்கக்கூடிய இனம்தான் நம்முடைய தமிழினம் நம்முடைய தமிழகத்திற்கு இதுதான் மிகப்பெரிய பெருமையாக விளங்கி கொண்டிருக்கிறது நில எல்லைகளையும் கடல் எல்லைகளையும் நம்மை பிரித்தாலும் மொழியும் இனமும் நம்மை இணைக்கிறது கண்டங்களை கடந்துவிட்டாலும் நம்மோட தொப்புள் கொடி அருந்து விடவில்லை வேற எங்கள் அண்ணா தான் சொல்வார் ஒரு தாய் வயிறு தாங்காது என்ற காரணத்தால் தனித்தனி தாய் வயிற்றிலே பிறந்த உடன்பிறப்புகள் நாம் என்று சொல்வார் அப்படி உடன்பிறப்புகளாக தமிழர்களான நாம் இணைந்திருக்கிறோம் ஜெர்மனி நாட்டில் உங்கள் எல்லாரையும் அது உங்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறப்போ மகிழ்ச்சி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதிப்புமிக்க பொசிஷனில் இருக்கிறத பார்க்குறப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திராவிட இயக்கத்தை சார்ந்தவனாக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமை நம்ம திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எல்லா வகையிலும் இன்றைக்கு முன்னேறிட்டு இருக்கு குறிப்பாக தொழில் வளர்ச்சியில் ரொம்ப வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கிறோம் நம்முடைய தமிழ்நாட்டு வளர்ச்சியை பற்றி நீங்கள்லாம் செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க சோசியல் மீடியாக்களே பார்த்துருப்பீங்க அதாவது அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வளர்ச்சி இன்னும் விரைவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் முதலீட்டாளர்கள் மாநாடு அதாவது முதலீடுகளை ஈர்க்க வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை நான் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறேன் யுஏஏ ஜப்பான் ஸ்பெயின் சிங்கப்பூர் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கெல்லாம் பயணத்தை மேற்கொண்டு ஏராளமான முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்த்து நம்ம மக்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்குறோம் இப்படி வெளிநாடுகளுக்கு வரும்போது முதல்ல எனக்குள்ள என்ன தோணும் கேட்டிங்கன்னா இந்த நாட்டில் வாழ்கிற நம்ம தமிழர்கள் எப்படி இருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பெரும்பாடுபட்டு நிமிர்ந்த இந்த இனம் இந்த மண்ணில் சுயமரியாதையோடு நடைபெறுறதை பார்க்க வேண்டும் என்று நான் நினைப்பேன் அதுலேயும் முக்கியமாக ஒரு அயலக மண்ணில் நம்முடைய தமிழரை கேட்கணுன்னு ஆசை வந்துடும் எனக்கு எல்லாருக்கும் கூட தான் அதனால தான் ஜெர்மனிக்கு வந்த உடனே முதல்ல உங்களை சந்திக்க வந்துட்டேன் இப்போ உங்களுடைய ஆரவாரத்தை கேட்கிறப்போ மகிழ்ச்சியை பார்க்குறப்போ நொடியில் தமிழ்நாட்டுக்கு டிராவல் பண்ண உணர்வு ஏற்படுச்சு மனிதன் எங்கே போனாலும் அவருடைய வேறு இருக்கிற தாய் நிலத்தை மறக்க மாட்டான் அப்படித்தான் உங்களுடைய நினைப்பும் எப்பவும் தமிழ்நாட்டு மேலேயே இருக்கும் தமிழ்நிலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்களும் உங்கள் அன்போடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதனால தான் நம்ம திராவிட மாடல் அரசுல அயலக தமிழர்களுடைய நல்வாழ்வுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் இந்த ஆண்டு மட்டும் இந்த விழாவுக்கு எத்தனை நாடுகள் இருந்து நம்ம தமிழர்கள் சென்னைக்கு வந்திருக்காங்க தெரியுமா அறுபத்தி ரெண்டு நாடுகள் இருந்து வந்தாங்க சொந்த மண்ணில் கால் வச்சப்போ அவங்க அடந்த மகிழ்ச்சியை பார்த்து அதை நான் ரசித்தேன் புலங்காகிதமடைந்தேன் பூரிப்படைஞ்சோம் அடுத்து அயலக தமிழர் நலவாரியம் அயலக தமிழர்களுக்கான டோல் ஃப்ரீ ஹெல்ப் லைன் அதே போன்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்கு சூழல் நிதி தமிழ்நாட்டுக்கு வெளியே வாழ்கிற தமிழர்களுக்கு இன்சூரன்ஸ் இப்படி ஏராளமான திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம் அது மட்டுமல்ல வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று எதிர்பாராத விதமாக உயிரிழக்கக்கூடிய நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு நிதி உதவியும் பென்ஷனும் வழங்குகிறோம் இப்படி பார்த்து பார்த்து செஞ்சு தர்றதோட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு உடைய வந்து உதவுறோம் இதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் சொல்ல விரும்புகிறேன் உக்ரைன் நாட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு மாணவர்கள் சூடான்ல இருந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் இஸ்ரேலிருந்து நூற்றி இருபத்தி மூணு பேர் வங்க தேசத்திலிருந்து இருநூற்றி இருபது பேர் கம்போடியா தாய்லாந்து மியான்மர் ஆகிய நாடுகளிலிருந்து நூற்றி பத்தொன்பது பேரை மீட்டு வந்திருக்கிறோம் அது மட்டும் இன்னும் சில நிகழ்ச்சியான சம்பவங்களையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் காஞ்சிபுரத்தை சேர்ந்த மனோஜ் என்பவர் அமெரிக்காவிலிருந்து சென்னை வரும்போது அவருடைய குழந்தையின் பெயர் சந்தியா சந்தியாவுக்கு நடுவானில் கடுமையான குறை ஏற்பட்டுச்சு உடனே ஃபிளைட்டை இஸ்தான்புல்ல லேண்ட் பண்ணிட்டாங்க அந்த குழந்தையை மேல் சிகிச்சைக்காக சென்னை கிடைச்சிட்டு வர பத்து லட்சம் ரூபாய் வழங்கணும் மயிலாடுதுறையை சேர்ந்த முபாரக் அலி என்பவருக்கு தாய்லாந்தில் உடல்நிலைக்குறைவு ஏற்பட்டப்போ பத்து லட்ச ரூபாய் செலவில் சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து சிகிச்சை அளிச்சோம் குவை தீ விபத்தில் சிக்கின ஏழு தமிழர்களுடைய உடலை மீட்டு ஒப்படைச்சு அந்த குடும்பங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கணும் இரண்டாம் உலகப் போரில் போர் கைதிகளாக இருந்து மறைந்த தமிழர் நினைவா தாய்லாந்து நெடுகள் அமைக்க பத்து லட்ச ரூபாய் வழங்கியிருக்கிறோம் இதையெல்லாம் நான் குறிப்பிட்டு சொன்ன காரணம் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசும் உங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உங்களை ஆதரிக்க அரவணைக்க எப்பவும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இருப்போம் அதை சொல்லத்தான் இங்கே குறிப்பிட்டு சொன்னேன் இதை கேட்கும்போது வெளிநாடுகளில் அல்லல் படுகிற யாராவது ஒருத்தருக்கு நம்பிக்கை பிறக்கும் அவங்களுக்கும் உதவ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு அதற்காகத்தான் இது சொல்கிறேன் இப்போது நான் சொன்ன முன்னெடுப்புகள் எல்லாத்தையும் விட மிக முக்கியமான திட்டம் தான் வேர்களை தேடி திட்டம் வெளிநாடுகளிலேயே செற்றாகிட்ட சிலர் மண்ணை விட்டு பிரிஞ்சு தூர தேசத்துக்கு வந்துட்டோம் இனி இந்த சொந்தம் அவ்வளோதானா உங்களுக்குள்ள நிச்சயம் இது ஏற்பட்டிருக்கும் அப்படிப்பட்ட புலமைந்த தமிழர்களுடைய குழந்தைகளை மாணவர்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு கழிச்சிட்டு போய் நம்ம மரபோட வேர்களை அறிமுகம் செஞ்சுட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் இது வரைக்கும் பதினைஞ்சி நாடுகளில் இருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க பல சில தலைமுறைகளாக விட்டுப்போன சொந்தங்களை தேடி கண்டுபிடிச்சு உருகியிருக்காங்க அவங்க கண்களிலிருந்து வழிஞ்ச கண்ணீரும் அவங்க மனசில் தேங்கி நின்ன பாசமும் தான் இந்த திட்டத்தோட நோக்கத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு நான் நினைக்கிறேன் வாழ்வதும் வளர்வதும் தமிழும் தமிழனுமாய் இருக்க வேண்டும் இதுதான் நம்ம திராவிட மலர் அரசோட மூட்டம் இதுக்காகத்தான் தொடர்ந்து செயலாற்றி கொண்டு இருக்கிறோம் நம்ம அரசோட திட்டங்களை நாம ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே சமயம் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அன்போடும் உரிமையோடும் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன் எப்போதுமே எங்கேயாவது முதலமைச்சர் போனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நேரத்தில் கோரிக்கை வைப்பாங்க ஆனால் நான் முதலமைச்சராக வந்து உங்கள் இடத்துல போய் கோரிக்கைக்கு வந்திருக்கிறேன் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உலக நாடுகளை குறிப்பாக வளர்ச்சி அடைந்த நாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறவங்க நீங்கள் இது மாதிரி நம்ம தமிழ்நாடும் வளர வேண்டும்